Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் கழக பரப்புரை செயலர் வழக்கறிஞர் arulmozhi அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு திராவிட இயக்க உணர்வாளர், செயற்பாட்டாளர், தமிழ் தேசிய தளத்தில் இருந்திருக்கீங்க. இருந்தாலும் திரை, இசை, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், சினிமா, அங்கு நடைபெறக்கூடிய தமிழர்களுக்கான அரசியல், எதிரான அரசியல், இதெல்லாம் குறித்து தொடர்ச்சியான ஒரு பார்வை உண்டு. எழுதியிருக்கீங்க, நிறைய பேசியிருக்கீங்க. குறிப்பாக வட இந்தியா சினிமாக்கள்ல ஏன் முஸ்லீம்கள் பேர் மாற்றிக்கிட்டாங்க வரைக்கும்லாம் கூட நீங்கள் எனக்கு பேட்டி கொடுத்துருக்கீங்க, எனக்கு நினைவு இருக்கு. ilayaraja அந்த சாப்டரை எடுத்துக்கிட்டா, ilayaraja அரசியல் தனி, சினிமா தனி, இசை தனி, அவருடைய இண்டிவிஜுவல் தனி, தனித்தனி பாகங்களாக அந்த ஆளுமையை நம்ம வந்து பகுப்பாய்வு செய்யலாம். இளையராஜாவின் இசை குறித்து நீங்கள் ஒரு அலாதி பிரியம் உண்டு, ரொம்ப ரசித்து நிறைய பாடல்கள் இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடியவர். இந்த விதத்தில் நீங்கள் ஒரு பெரியாரிஸ்டா, ஒரு திராவிட இயக்க மரபில் வந்தவங்கிற அடிப்படையில் இளையராஜாங்கிற ஆளுமையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்மையில் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் அறிவிச்சார் இல்லையா, ilayaraja அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய சொத்து. கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பெருமை, இந்த தமிழ் சமுதாயத்துக்கு ilayaraja என்கிற ஒரு இசை மேதை நம்முடைய ஒரு பெருமையின் சின்னங்கள்ல ஒருத்தராக இருக்கிறார். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை விட முக்கியமான ஒரு கருத்து, இன்னைக்கு வந்து கலைஞர் அவர்களுடைய நூத்தி ரெண்டாவது பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
இதை பற்றி ஒரு செய்தி நிறைய ஊடகங்கள்லாம் நானும் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது ilayaraja அவர்களுடைய பிறந்த நாளும் இன்னைக்கு தான். ஆனால் அவர் வந்து கலைஞர் பிறந்த நாள் இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறதுனால அதற்கு தன்னுடைய பிறந்த நாளும் அதுக்கும் ஒரு உர உரசல் இல்லாமல் முதல் நாளே அவர் கொண்டாடிடுறாரு. அப்படிதான் ஜூன் ரெண்டு அவருடைய பிறந்த நாள் என்பதாக பதிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு புரிதல். இந்த புரிதல் வந்து பெரியாரிஸ்டுகளாக உள்ள எல்லாருக்கும், திராவிட இயக்கம் சார்ந்த எல்லாருக்கும் ilayaraja அவர்கள் மீது ஒரு அளப்பரிய அன்பு, அவருடைய இசையை பற்றிய ஒரு பெருமிதம், இது எப்பவுமே உண்டு. அவருடைய கருத்து, அவர் இப்போ வெளியிடக்கூடிய சில கருத்து முரண்பாடுகள், இதெல்லாம் வந்து எப்பொழுதுமே நமக்கு வந்து உடன்பாடு இல்லாதது, விமர்சனத்துக்குரியது. ஆனால் அதை ஒரு பக்கம் வச்சுட்டு அவர் நம் நம்ம குடும்பத்தில் இருந்து ஒருத்தர் வேற ஒரு முகாமில் இருந்துட்டாலும் அவங்களுடைய திறமைங்கிறத அது நம்ம பெருமை தானே. அந்த பெருமிதம் வந்து எப்பவுமே எல்லாரையும் போல எனக்கும் உண்டு. அது கண்டிப்பா.
அந்த அடிப்படையில் இளையராஜாவை நீங்கள் பார்க்குறீங்க.
அதுவும் இன்னைக்கு அதான் நான் சொன்னேன், எனக்கு இது கலைஞர் பிறந்த நாளோட இணையறது வந்து அவருக்கு வந்து எத்தனையோ பட்டம் கொடுக்குறாங்க, எவ்வளோ விருதுகள், எத்தனை விதமான சிறப்பு பெயர்கள், அடைமொழிகள் கொடுத்தாலும் கலைஞர் வச்ச அந்த இசைஞானி அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமாம், இன்னைக்கு வரை அதான் நினைக்கிறேன்.
அப்ப ஏன்னா அவரும் கலைஞர், அந்த திரைத்துறையினுடைய அத்தனை பரிமாணங்களையும் அறிந்த கலைஞர். நாம இன்னைக்கு வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டுல அவருடைய கட்டமைப்பு, கலைஞர் உருவாக்கிய கட்டமைப்பு, அவர் உருவாக்கிய பொதுப்பணித்துறை, அவர் கட்டிய பாலங்கள், அவர் கட்டிய பள்ளிக்கூடங்கள், அவர் உருவாக்கிய மருத்துவக் கல்லூரிகள், அவர் உருவாக்கிய தகவல் தொழில்நுட்பத்துறை, இதெல்லாம் பேசுறோம். இதெல்லாம் அறிவியல் கட்டமைப்பு வளர்ச்சி. இது எல்லாத்துக்கும் மேல மனிதனுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு ஓய்வு, ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, இதுவும் வேணும்ல. அந்த பகுதியையும் கவனிச்சவர் தான் கலைஞர். அதனால அவர் கடைசி வரைக்கும் அவருடைய எழுத்து, திரைத்துறை சார்ந்த அவருடைய தொடர்பு அவர் துண்டிச்சிக்கவே இல்லை. அதனால அவர் வந்து இன்னொரு மாபெரும் கலைஞனை அடையாளம் கண்டு அவரை பத்தி சொல்லும்போது இசை ஞானி அப்படின்னு அந்த பட்டம் கொடுத்தது இருக்குல்ல, இது ரெண்டுமே ஒரு அழகான ஒரு இணைப்பா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது வந்து இசைஞானிங்கிற பேரை கொடுத்துட்டு கலைஞர் இளையராஜாட்ட இசைஞானினா யாருன்னு தெரியுமான்னு கேட்டதுக்கு அந்த ஆன்மீக தொடர்பையும் சொல்றாரு.
ஆமா, சொல்றாங்க.
அது இளையராஜாவுக்கும் தெரிஞ்சிருக்கு, கலைஞருக்கும் தெரிஞ்சிருக்கு.
ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கு.
அது தெரிஞ்சுதான் கொடுக்குறாரு அவரு.
ஆமா, இதை பத்தி நிறைய இந்த செய்திகள்லாம் வரும்போது பார்க்க வந்து கேட்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கு. ஏன்னா அவருடைய இயற்பெயர் வந்து ஞான தேசிகன் அப்படின்னு அவங்க அம்மா வச்ச பேர் அப்படின்னும், கலைஞர் அவர்களுக்கு அதுவும் தெரியும்.
ம் ம் ம்
அதனால இசை ஞானி அப்படின்னு வைக்கும்போது அந்த அவர் தாய் வைத்த பெயரும் அதுல வந்துருச்சு அப்படிங்கிற இந்த உரையாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து எப்பொழுதுமே இந்த உறவு, இந்த உரிமைங்கிறது இயற்கையானது.
வந்துருது.
இதுல முரண்பாடுகள்னால கோபதாபங்கள் வரலாம், ஆனா வந்து அவரை நம்ம எப்படி விட்டுற முடியும்?
எங்க வீட்டு பிள்ளை, அந்த உணர்வு திராவிட இயக்கம் எப்பயும் அவரை
ஆமா, எல்லாருக்கும் உண்டு, எல்லா தமிழருக்கும் உண்டு, திராவிட இயக்கத்தை சேர்ந்த எல்லாருக்கும் உண்டு.
அந்த உணர்வோடு தான் பார்க்குறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ilayaraja அவர்கள் ஒரு சனாதனத்தை ஆதரித்தோ ஒரு பாஜகவின் நிர்பந்தமோ அழுத்தமோ ஏதோ ஒரு காரணத்திற்காக திராவிட இயக்க கொள்கையிலிருந்து மாறுபட்டு பேசும்போது, தமிழ்நாட்டு நலனிலிருந்து மாறுபட்டு பேசும்போது நீங்கள் எப்படி அதை உணர்றீங்க? நம்ம அவர் விட்டுட்டோம்னு நினைக்கிறீங்களா? இல்லை சரியா அரவணைக்கலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவருக்கு ஏதோ ஒரு கோபம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மூணுமே இருக்கலாம். ஆனா நாம அவரை விட்டுட்டோம்னு நான் எப்பவுமே நினைச்சதில்லை. ஏன்னா அவரை வந்து நம்முடைய இயக்கங்கள் கொண்டாடிய அளவுக்கு இந்த அரசியல் துறை சாராத ஒருவரை வந்து இவ்வளவு கொண்டாடி இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நாம் வந்து அவரை கொண்டாடாமலாம் விடலை. கோபத்துல சில பேர் பேசலாம், ஆனா இந்த சனாதனிகள் குறிப்பா அதுவும் அவர் எப்போ இந்த சனாதனத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, இந்த சனாதனவாதிகள் அவர் அதிகமா புகழ்றாங்க. எப்பவுமே நம்முடைய திராவிட இயக்கத்தவர்கள் கொஞ்சம் இடறுகிற இடம் எது அப்படின்னா, ஒருத்தர் வந்து கொஞ்சம் நம்ம கொள்கையில இருந்து மாறினாலும் அவரை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணிடுவோம்.
போட்டு அடிச்சிடுறது,
ஆனா சனாதனவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தனக்கு எதிரானவராக இருந்தால் கூட ஒரு விழுக்காடு, நீங்க சனாதனத்தை பத்தியே பேச வேண்டாம், ஆன்மீகம் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டால் கூட அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து உள்ள இழுப்பாங்க.
அப்படியே உள்ள இழுக்க முயற்சி.
அது அவங்களுடைய அணுகுமுறை. அந்த அணுகுமுறையில தப்பிக்கிறது வந்து ரொம்ப கடினம். இப்போ நான் வந்து அண்மையில அவரை பற்றி நிறைய பாராட்டுதல்களை சொல்லுகிற, நான் பார்ப்பனர்கள்னு கூட சொல்லலை, இந்த சனாதன நம்பிக்கையாளர்களை தான் சொல்றேன்.
நம்பிக்கை கொண்டவங்க.
ரெண்டு சிறந்த பாடகிகள், அவங்க வந்து ரஞ்சனி, காயத்ரி அப்படின்னு கர்நாடக இசை தெரிஞ்ச எல்லாருக்கும் அவங்கள தெரியும். மிகச்சிறந்த திறமையாளர்கள். அவங்க திறமையெல்லாம் நான் குறைச்சே மதிப்பிடல. அவங்க வந்து இசைஞானி ilayaraja அவர்களுக்காக ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை வச்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில அவங்க பேசுறது, அந்த பாராட்டெல்லாம் இருக்கு பாருங்க, நம்மால கண்டிப்பா அப்படியெல்லாம் பாராட்ட முடியாது. நம்ம வந்து உண்மையாதான் பாராட்டுறோம். ஆனா அது அவங்க பாராட்டுங்கிறதே வேற. அவங்க அப்படியெல்லாம் பேசும்போது ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பா அவங்க அவங்கள்ட்ட இருந்து நம்ம விலகாம இருக்க விரும்புறது இயற்கையாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணும். இதை ஏன் நான் அவங்கள குறிப்பிடுறேன், நிறைய பேர் பாடுறாங்க. அவங்க வந்து ilayaraja அவர்களை பற்றி அவருக்கு வந்து சில ராக இதை வந்து அர்ப்பணிக்கிறாங்க, நாங்கள் டெடிகேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி. அது அந்த அளவுக்கு இவரை பாராட்டுறவங்க டி எம் கிருஷ்ணாவுக்கு மியூசிக் அகாடமியில விருது கொடுக்கும்போது எதிர்க்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தேவை என்ன? இசை தானே, அவருடைய இசையை தானே நீங்க இங்க பாராட்டுறீங்க. அப்ப அதே இசைக்கு பாராட்டப்பட வேண்டியவர் தானே டி எம் கிருஷ்ணா, அவரை ஏன் எதிர்த்தீங்க?
அவரை மட்டும் ஏன் இப்போ
அவருக்கு விருது கொடுத்தா நாங்க பாட மாட்டோம் அப்படின்னு ஏன் அவங்க அறிவிச்சாங்க? இப்போ இந்த மூன்று பேருடைய இசை திறமையவும் நாம வந்து கண்டிப்பாக மதிக்கணும். டி எம் கிருஷ்ணாவுடைய இசை திறமை வந்து புகழ் பெற்றது, உலக புகழ் பெற்றது. இசைஞானியனுடைய புகழுக்கு நம்ம ஒன்றும் தராசு வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பாடகிகள்ல ரஞ்சினி காயத்ரியும் மிக திறமையானவங்க, புகழ் பெற்றவங்க. ஆனா அவங்க இந்த பக்கம் ilayaraja அவர்களுடைய திறமையை பாராட்டும் போது இந்த பக்கம் டி எம் கிருஷ்ணாவுடைய திறமையை விட்டுட்டு அவர் சொன்ன ஒரு கருத்துக்காக அவரை எதிர்க்கிறாங்க. அப்போ அவர்கள் கண்டிக்கிற அந்த கருத்தை நான் பெரியாரையும் பாடுவேன் அல்லது பெரியாரை மதிக்கிறேன் என்று சொல்பவராக ilayaraja இருந்திருந்தால் இந்த டெடிகேஷன்லாம் கிடைச்சிருக்குமா?
கண்டிப்பா அவர் கிடைச்சிருக்காரு.
இதை வந்து இப்ப வந்து கண்டிப்பா அவர் யோசிப்பாரான்னு எனக்கு தெரியாது. நாம சொல்லுவதும் அவர் மீது இருக்கிற அன்புனாலதான் நம்ம சொல்றோம். அவங்க கொடுக்கிற இந்த மரியாதை என்பது உங்களை சனாதனத்தின் பக்கம் வைப்பதற்கான அல்லது நீங்கள் இருப்பதற்கான மரியாதையே தவிர வெறும் இசைக்கான மரியாதை இல்லை. அவங்க ஆளாகவே இருந்தாலும் டி எம் கிருஷ்ணாவை எதிர்ப்பதன் பின்னால் இருக்கிறது அவரும் இசை மேதையாக இருந்தால் கூட அவர் பெரியாரை பற்றி பாடிவிட்டார், சனாதனத்துக்கு எதிராக பாடிவிட்டார் அப்படிங்கிறது. இதை வந்து புரிஞ்சு கொண்டால் ilayaraja அவர்களுக்கும் இந்த அரசியல் வந்து புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரியணும்னு நான் விரும்புகிறேன். இது இதுதான் நம்ம சொல்ல முடியும்.
ஸோ ilayaraja வை வந்து அவர்கள் ஒரு தன்மையப்படுத்தினதுல ஏதோ ஒரு அரசியல் இருக்கு அவங்களுக்கு கண்டிப்பா. ilayaraja மாதிரி ஒரு ஆளை அதை எடுத்துக்கிட்டதுல திராவிட இயக்கம் கண்டுக்காம விட்டுருச்சு அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அவர்கள் அதிக சிரத்தை எடுத்தாங்கன்னு சொல்லிக்கலாம்.
திராவிட இயக்கம் கண்டுக்காம விடலை. திராவிட இயக்கத்துல யார் வந்து நீங்க அவருக்கு எங்க பாராட்டு விழா நடக்கலன்னு சொல்லுங்களேன். திராவிடர் கழகம் அவருக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கு. periyar திடல்ல வைகோ அவர்கள் அவருக்கு வந்து மாஸ்ட்ரோ பட்டம் வாங்கினதுக்கு அங்கதான் வந்து பாராட்டு விழா நடந்தது.
periyar திடல்ல தான் நடந்தது தொண்ணூறுகள்ல.
ஆமா, அங்கதான் அவர் வந்து
அந்த ஒரு தேர் மாதிரி இழுத்து கொண்டு வந்தது.
ஆமா பல்லக்கு மாதிரி எல்லாமே எல்லா சிறப்பும் periyar திடல்லையே அவருக்கு நடந்தது. அவர் வந்து periyar சிலைக்கு மாலை போட மாட்டேன் அப்படின்னு அங்கதான் சொன்னார்.
அப்ப அப்பயே சொன்னார். இல்ல அவருக்கு என்ன காரணம், எதனால?
அவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், நான் கடவுளை நம்புகிறேன் அப்படின்னு. அதுல வந்து அவருக்கு ஒரு கடவுள் அப்படிதான் ஏத்துக்க முடியாது.
இல்ல அந்த ஒரு ரீசன் தானா? கடவுளே இல்லைன்னு சொன்னவரை என்னால ஏத்துக்க முடியாது. ஓகே.
ஆனா எவ்வளவு பக்தி உள்ளவங்க பெரியாரோட இருந்தாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவருடைய நிலைப்பாடு அது. அதுக்கு பிறகும் அந்த விழா அவ்வளவு சிறப்பாக தான் நடந்தது. அது மாதிரி அவர் வந்து திருவாசகத்திற்கு சிம்பனி இசை அமைச்சப்போ அவருக்கு நடத்தின பாராட்டு விழா வந்து முக்கியமா வைகோ அவர்கள் தான்.
வைகோ பேசுனதை பார்த்து மிரண்டாங்க.
அவருடைய அவருடைய உரை வந்து அன்னைக்கெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க உரை.
ரஜினியிலிருந்து எல்லாரும் அப்படியே மிரண்டு பார்த்தாங்களாம், யார் அவர் இவ்வளவு தூரம் பேசுறாரு திருவாசகத்தை பத்தி அப்படின்னு.
ஆமா, அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சரி, கலைஞர் அவரை வந்து அப்படி கொண்டாடினாங்க. அந்த பட்டம் கொடுத்தல இன்னைக்கு முதல்வர் வரைக்கும் அவரை வந்து அப்படிதான் கொண்டாடுறாங்க. ஆகையினால திராவிட இயக்கம் அவரை வந்து விட்டுருச்சுன்னோ கண்டுக்கலைன்னோ அப்படியெல்லாம் சொல்றது வந்து ஒரு தவறான கருத்து அல்லது பரப்பப்படுகிற ஒரு கருத்து. அது ஆனா உண்மை அல்ல. பார்ப்பனர்கள் கொண்டாடுவது, எதிர்ப்பது, இதுலலாம் பல அரசியல் இருக்கு. அவங்க வந்து நம்மள மாதிரி எல்லாம் அப்படியே உண்மை உண்மையாக அப்படியெல்லாம் இல்லை. அவங்க பாராட்டினாலும் அதுலேயும் வந்து உண்மையிலேயே அந்த இசையை மதிச்சு அவருடைய அவர் முன்னால தன் குழந்தை பாடணும் அப்படின்னு நினைக்கிற பல பேர் இருக்காங்க. ஆகையில் நான் வந்து எல்லாரையும் சொல்ல, குறிப்பா நான் சனாதனிகளை சொல்றேன். ஏன்னா சில செய்திகள்,
இல்ல அவருடைய இசை வந்து எதிரிகளையும் கட்டி போடும், அது வேற. அதான்.
ஆமா நீங்க அதான் நான் சொல்றேன், பார்ப்பனர்களிலும் கூட அதை விட்டுட்டு அவருடைய இசைக்காக மட்டுமே வந்து அப்படி மயங்கி இருக்கிறவங்க இருக்காங்க.
ம்
நான் அப்படி இல்லைன்னு சொல்லலை. ஆனா சனாதனிகள் என்பவர்களுடைய புகழ்ச்சி தான் இன்னைக்கு அரசியல்ல இருக்கு. அதுதான் வந்து முக்கியமாக இருக்கு. நான் பல நிகழ்ச்சிகள் வந்து அவர் இந்த திருவண்ணாமலை அது மாதிரி இடங்களுக்கு போகும்போது ஊர் பேர் தெரியாத சில பார்ப்பன குடும்பங்கள் அவர் காலில் விழுந்து கும்பிட்டு அவங்க குழந்தைகளை ஆசீர்வாதம் பண்ண சொல்லி இப்படியெல்லாம் கேட்குற காட்சிகளை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு அந்த அரசியல்லாம் கிடையாது. அவர் கருத்து என்னவா இருந்தால் அது அவர் இசை அப்படிதான். ஆனால் இந்த பாராட்டுன்னு சொல்றது வந்து இதுல பல அரசியல் இருக்கு. நீங்க சின்ன தம்பின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது.
யாருமே இருக்க மாட்டாங்க.
அந்த படத்துல சிறந்த பாடலாசிரியர், சிறந்த பாடகர்கள், சுவர்ணலதா அவங்களுக்கு எல் எல்லாருக்கும் விருது கிடைச்சது. இசையமைப்பாளருக்கு கிடைக்கல.
ilayarajaவுக்கு மட்டும்.
ஆமா, சின்ன தம்பி படத்துல தமிழ்நாடு அரசினுடைய விருது ilayaraja அவர்களுக்கு இல்லை.
ஆ
ஆனா பாட்டு எழுதினவருக்கு, பாடியவர்களுக்கு, எஸ்பிபிக்கா, மனோவுக்கா, ஸ்வர்ணலதாவுக்கு எல்லாருக்கும் கிடைச்சது.
எல்லாரும் கிடைச்சிச்சு.
ஏன் சொல்லுங்க? அப்போ வந்து ilayarajaவுக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு ilayaraja மீது ஏதோ கோபம்.
ஓ, அந்த பாலிடிக்ஸ். ஆ ஓகே ஓகே ஓகே. ஆமாம், படம் தொண்ணூற்றி ரெண்டு ஜெயலலிதா பீரியட். ஆ
ஜெயலலிதா ஆட்சியில இருக்காங்க. அப்ப ஏதோ அவங்க அந்த பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வந்தாங்க. இது மாதிரி ஏதோ ஒன்று. அது வந்து அவருக்கு அந்த ஒரு இடையூறு இருந்தது. அதை அவர் விரும்பலை, அதை அவர் வெளிக்காமிச்சிருக்காரு. அவ்வளோதான். என்ன ஒரு முதல்வர் வராங்க அப்படின்னா நீங்க இப்ப எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது தானே.
அந்த காலகட்டம் ரஜினிகாந்த்லேருந்து எல்லாருக்குமே அவங்க வர்றாங்கன்னு சொன்னாலே டிஸ்டர்பன்ஸ் ஆக மாதிரி ஆகிப்போச்சு.
தெருவில் இறங்கி நடந்து டிஸ்டர்பன்ஸ் தான். அப்ப எல்லாரும் ரோட்ல நின்று எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா,
ஆனா அரசியல்ல இன்னைக்கு பேசுறவங்க, ஆதிக்கம் பத்தி எல்லாம் பேசுறவங்க இன்னைக்கு அதை பேசுறது இல்லை.
அதை பேச மாட்டாங்க.
அது மாதிரி அவர் ஏதோ தன்னுடைய இன்கன்வீனியன்ஸை தெரிவிச்சாருங்கிறதுக்காக அது என்ன அப்படி தெரிவிக்கலாம்னு அவங்க கோவப்பட்டதாகவும், அந்த அந்த கோபத்துக்கு ஆளாகக்கூடாதுன்னு பயந்து அந்த தேர்வு குழு கவனமாக ilayaraja அவர்கள் பெயரை தவிர்த்துருச்சுன்னு அப்ப பத்திரிகைகள்லாம் வந்துச்சு.
சின்னத்தம்பி வெற்றி விழாவுக்கு ilayaraja தானே எண்பது விழுக்காடு காரணம் அந்த படத்தினுடைய ilayaraja தானே பாட்டு.
ஆமா, தமிழ் தமிழ் திரைப்பட பாடல்கள் வரிசையில இதுக்கு இணையாக இல்லைன்னு ஒரு சில படத்தை தான் சொல்ல முடியும்.
சின்னத்தம்பி பாட்டு
அப்படி ஓஹோன்னு ஓடிய படம் அந்த வெற்றி படம் வந்து.
ஒரு வருஷம்
ஆமா, அந்த பட பாடல்களை பத்தி தான் சொல்லுவாங்க. சென்னையில புறப்பட்டு ஒருத்தர் கன்னியாகுமரி வரைக்கும் பேருந்துல போனா நிக்கிற ஒவ்வொரு ஸ்டாப்லயும் அந்த பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம்.
ஓடிட்டே இருக்கும்.
அந்த ஒரு பாட்டை முழுசா அப்படியே கேட்டுக்கிட்டே போகலாம் ஒவ்வொரு வரின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒலிச்ச அந்த படத்தோட அந்த இசைக்கு அவருக்கு விருது கிடைக்கல. தேசிய விருது அவருக்கு எப்ப கொடுக்குறாங்க?
எண்பத்தி நாலு சாகர சங்கமம்,
எண்பத்தாறு, எண்பத்தி ஆமாம் எண்பத்தி நாலு.
சலங்கை ஒலியோட தெலுங்கு. அப்புறம் தமிழில் வந்து சிந்து பைரவி. சிந்து பைரவிக்கு தேசிய விருது சரி, இன்னும் சிந்து பைரவிக்கு முன்னாடி எவ்வளவு படம் அவருக்கு வந்து என்னை கேட்டால் பதினாறு வயது நிலவுக்கே கொடுத்துருக்கணும்.
ஆமாம், அதுவே
நீங்கள் அன்னக்கிளிக்கே கொடுத்துருக்கலாம். ஆனால் அது வந்து புது படம், ஒரு ட்ரெண்ட் யாருக்கும் புரியல. அது அது வந்து ஒரு என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு உணர்ச்சியாக கூட இருக்கலாம்.
இல்லை, அது வரையும் எந்த இந்தி ட்ரெண்டை மாற்றினது அன்னக்கிளி.
மாற்றினது. அப்போ வந்து பதினாறு வயது நிலைக்கே கொடுத்துருக்கலாம். கல்லுக்குள்ளீரம் படத்துக்கு கொடுத்துருக்கணும், காதல் ஓவியம் படத்துக்கு கொடுத்துருக்கணும். நீங்கள் எந்த
அ அலைகள் ஓய்வதில்லையும் சொல்லலாம், அலைகள் ஓய்வதில்லையும் அதுதான்.
சொல்லலாம், அதை நீங்கள் எதை எடுத்துக்கோங்க, கோயில் புறா அந்த படத்து பாட்டுக்கு, ஆனந்த கும்மி, இது எல்லாமே வந்து ரொம்ப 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 வேறுபட்ட முறையில் வந்தது.
ம் ம்.
அதுவும் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு புரட்சி பாடல் கிட்டத்தட்ட நக்சல்கள் வாழ்க்கை மாதிரி எடுக்கப்பட்டது. இந்த மனிதா மனிதா இனி உன் ஆமா
ஆமாம், மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால்.
உலகம் விடியும் அப்படியே அப்படி வரிசையாக அது வரும். அந்த லிரிக்ஸுக்கும் அந்த பாடல் வரிகளுக்கும் அந்த இசையும் அப்படி இருக்கும்.
அதுவும் அவருடைய பாடல் வரிக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த பிஜிஎம் வந்து பயங்கர ஃபேமஸ்.
அது அந்த பாட்டுல வந்து நீங்க நீங்க சொல்ற அந்த போர் போர் சத்தம்லாம் வர்றதுக்கு முன்னாடி வெறும் அது வயலின் மாதிரி, அது இசை தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க அது என்னன்னு, வயலின் தான் கொஞ்ச நேரம் வரும். அதுலேயே வந்து அந்த கோபம் அப்படியே கூடிக்கிட்டே வந்து அது அந்த பாட்டா வரும். அந்த பாட்டு எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுது அப்படின்னே தெரியாது. அந்த பாட்டு முடியும் போது கட்டி போட்டிருக்கிற ஒரு ஹீரோவை வந்து காப்பாத்திட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனா அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அப்பவே அவ்வளவு வந்துருச்சு. அவருக்கு வந்து எண்பத்தி நாலுக்கு முன்னாடியே ஒரு பத்து தேசிய விருதாவது கிடைச்சிருக்கணும்.
ஆமா, இப்ப நீங்க சொன்ன எல்லா படங்களும் பாடல்களுமே அவ்வளவு பெரிய பாடல்கள்.
ஆமா, யார் வந்து அந்த காலத்துல கற்பனை பண்ணியிருக்க முடியும்? அந்த அந்த மாதிரி அவருக்கு வந்து எப்பெல்லாம் தேசிய விருதுகள் மறுக்கப்பட்டன, எப்போ தமிழ்நாடு அரசோட விருது மறுக்கப்பட்டது, இது எல்லாமே வந்து ஆராய்ச்சிக்குரியது. அதே மாதிரி அவருடைய குரல் வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு குரல். அது நம்ம அது அதுதான் நம்ம மண்ணோட குரல். நீங்க அவ அவருடைய அந்த அந்த குரல்ல எடுத்து அவர் அப்படி நிறுத்தினாருன்னா அப்படியே சொல்லுவாங்க, இந்த பட்டு கத்தரிச்ச மாதிரி அந்த குரல் வந்து அப்படி நிற்கும் அப்படின்ட்டு. அந்த குரலை வந்து எவ்வளோ விமர்சனம் பண்ணாங்க. அவங்களாம் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப உருகி உருகி ரைட்டப்லாம் எழுதுறாங்க. அப்புறம் அவர் அதை பண்ணல. எவ்வளோ
இந்த அம்மா பாடலுக்குன்னே ilayaraja அவ்வளோ ஃபேமஸ் தான். ராமராஜன் பாட்டு ஃபுல்லுக்காவே ilayaraja தானே.
நீங்கள் கிராமிய இசைன்னு வந்தாலே நம்மளால வந்து ராமராஜன், எங்கள் ஊர் பாட்டுக்காரன், அப்புறம் கரகாட்டக்காரன் கரகாட்டக்காரன் ராஜ்கிரண், இவங்களெல்லாம் வந்து நீங்கள் மறக்கவே முடியாது.
ராஜ்கிரண்.
இன்னொன்று ஒரு ஒப்பாரி பாட்டு இல்லையா, ஒப்பாரி தான் சோழ பசுங்கிளியே.
ஆமா ஆமா, என் தாயி சோலையம்மா.
அந்த ஒண்ணுமே இல்லையே, அதுக்கு வேற என்ன பெரிய பிஜிஎம்.
ஆமா, இவர் வாய்ஸ் மட்டும் தான் அந்த பாட்டை நகர்த்தும்.
அப்புறம்
அதான் செத்து பொணமா இருப்பாங்க, அப்படியே என் தாயி சோலையம்மான்னு வர்றது.
நீங்க நிறைய பேர் வந்து அவருடைய இசையமைப்போட நுணுக்கங்களை வந்து சொல்லுவாங்க. அந் அவங்க சொல்றதை கேட்கவே அழகா இருக்கும். நான் வந்து ஒரு தொண்ணூறுகள் தொடக்கத்துல அப்போ வந்து ஒருத்தர் விமான நிலையத்துல பணியாற்றிட்டு இருந்தார். அவர் வந்து ரொம்ப அந்த பாட்டெல்லாம் பத்தி சொல்லுவார். அப்போ வந்து அவர் அப்பவே எப்படி சொல்லுவார்னா, இந்த மாதிரி ilayaraja அவர்கள் பாட்டுல வந்து பாட்டையே பிரித்து நடுவில் வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுத்துருவாரு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை விட்டுட்டு நீங்கள் பாடினீங்கன்னா அது பாட்டு வராது. பொன்மானே கோபம் ஏனோ அப்படின்னு பாட முடியாது.
பொன்மானே.
அங்கே ஒரு ஃப்ளூட் வரும் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த அந்த புல்லாங்குழல் வந்தால் தான் பாட்டு, அதை விட்டுட்டு நீங்கள் பாட முடியாது. அது மாதிரி நீங்கள் எங்கேயாவது பண்ணால் நல்லா டண்டடைன் அப்படின்னு ஒரு சத்தம் வந்தால் கூட இந்த இந்த சின்ன சின்ன வண்ணக்குயில் பாட்டை இப்பயும் பாடினாலும் காலந்தோறும் கேட்க வேண்டும்னாலே முடிஞ்சு போச்சு. அந்த ஊ ஊ இல்லைன்னா அந்த பாட்டு இல்லை. நீங்கள் அந்த பாட்டினுடைய அழகு வந்து அந்த ஊ ஊல தான் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்படிங்கும்போது தன்னை அறியாம கேட்குறவங்கெல்லாம் வந்து
அவனும் ஊர் சொல்லிடுவான்.
சொல்லுவாங்க. அந்த மாரியம்மா மாரியம்மா பாட்டை கேட்டா நீங்க எப்படி அந்த நம்மளுக்கு பக்தியே வேண்டாம், சம்பந்தமே கிடையாது.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்.
ஆமா, எப்படி அந்த பாட்டை கேட்டு நீங்க வந்து உற்சாகமாகாமையோ இல்லை உண்மையிலேயே யாரோ நம்ம முன்னாடி நெருப்புல இறங்குற மாதிரி அந்த உணர்ச்சி.
கேட்டா நமக்கே டான்ஸ் தானே செய்யுது.
அது இன்னும் வந்து இன்னொரு பாட்டு இருக்கு, அதுல அந்த கரகாட்டம் ஆடுவாங்க இல்லையா, முந்தி முந்தி விநாயகர்.
முந்தி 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 வீணாங்க.
நீங்க அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே அந்த நம்ம ஒரு ஊருக்குள்ள போய் ஒரு திருவிழாவில் இருக்கிற மாதிரி அந்த உணர்வை வந்து தவிர்க்க முடியாது. மாரியம்மா மாரியம்மா பக்தி. நீங்க வந்து தேடினேன் தேவதேவான்னு ராகவேந்திரா படத்துல ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை கேட்டா அப்படியே நீங்க ஒரு ஏகாந்தத்துக்கு போயிடலாம். அங்க யாரும் வந்து ராகவேந்தர் வேண்டாம், கிருஷ்ணர் வேண்டாம், யாரும் இல்லை, ilayaraja தான் இருக்காரு.
ஆமா, ஜனம் நீ ஜனம் நீ ரசிக்காத நாத்தியர்கள் யார் இருக்கா? இஸ்லா இஸ்லாமியர்கள்.
ஜனனி ஜனனி ஜனனி.
ஆ, ஜனனி ஜனனி.
ஆமா, அதுல அவர் சொல்ற அந்த சமஸ்கிருத ஸ்லோகம் அதெல்லாமே அவருடைய மிகப்பெரிய உழைப்பு, அவருடைய கடினமான உழைப்பினுடைய அடையாளம் அது. எதுக்கு அந்த ராகவேந்தர் படத்தோட பாட்டு சொன்னேன்னா, அதாவது பக்திங்கிறது ஒவ்வொருத்தர் மனநிலையில ஒரு மாதிரி இருக்கும். நீங்க கடவுள் நம்பிக்கை சரியா உண்மையா அதெல்லாம் வேற ஆராய்ச்சி. ஆனா ஒருத்தர் மனநிலை வந்து இப்படி இருக்கு, இன்னொருத்தர் மனநிலை வந்து மாரியம்மா மாரியம்மான்னு அப்படி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இது ரெண்டையும் ஒருத்தர் வந்து தன் மனசுக்குள்ள இருந்து போடுறது. இது இதுக்கு நடுவுல வந்து ஒரு திருவிழாவில் ஒரு தேர் புறப்படுது, அந்த தேர்ல வந்து ஒரு அம்மன் சிலை இருக்கு அப்படிங்கும்போது மாசரு பொன்னே வருக திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கேவர்கன் பாடும்போது அப்படியே உங்களுக்கு அந்த ஒரு அழகை நேர்ல பாக்குற மாதிரி இருக்கும். அதனால இதுக்கெல்லாம் பக்தி நம்பிக்கையெல்லாம் வேண்டாம், ஒரு இசையும் அந்த அந்த பாடல்கள்ல இருக்கிற அழகையும் புரிஞ்சாலே போதும். இது எல்லாத்தையும் ஒரு ஒரு அழகான கலவையில கொடுக்கணும்னா அந்த புலமை, இசை புலமை, இதுதான் வந்து ilayaraja. இந்த நான் சொன்னேன் இல்லையா, அவருக்கு வந்து கல்லுக்குள் ஈரம் படத்துக்கே தேசிய எல்லாருக்கும் சிறு பொன்மணி தான் ஞாபகம் வருது.
சிறு பொன்மணி,
அதுல வந்து கொத்தமல்லி பூவேன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுல ஒரு நீளமா ஒரு ஆலாபனை ஜானகி அம்மா குரல்ல பாடுவாங்க. அப்படியே அந்த நாத்து எல்லாம் இருக்கும், நாத்துக்குள்ளதான் அப்படி ஓடும் அந்த பாட்டு. அந்த அவங்க குரல் போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த நெல் பயிருக்குள்ள காத்தடிக்கிற மாதிரியே இருக்கும். அது எப் அதுல வந்து துணி துவைப்பாங்க அந்த பாட்டுல, துணி துவைக்கிற சத்தம் வரும். அந்த கிராமத்துல ஓரமா அதை பண்ணிட்டு கழுதை ஓட்டிட்டு போறவங்க துணி துவைச்சு காய போடுறாங்க. இந்த காட்சியெல்லாம் அப்படியே நம்ம கற்பனையில வரும். அதுக்கு இன்னும் இன்னொருத்தரை பாராட்டணும்னா அந்த பாடல் எழுதிய கங்கை அமரன் அவர்கள். அவர் வந்து ஒரு சிறந்த திரைப்பாடல் ஆசிரியர்கள் அப்படின்னு எடுத்தா அந்த முதல் வரிசையில இடம்பெற வேண்டியவர் கங்கை அமரன்.
கங்கை அமரன் வருவார்.
ஆனா அவர் என்னமோ அவரே தன்னை காமெடி பண்ணிட்டதுனாலே என்னன்னு தெரியல, யாரும் அவருடைய அந்த
வாழ்வே மாயம்லாம் கூட அவர் தானே பாடல்.
ஆமா இசை இசையே அவர் தான், அதுக்கு இசையே அவர் தான்.
நீ நீலவான ஓடையில் அவர் தானே. ம் ம் வாழ்வே மாயம்
அந்த மாதிரி இந்த சிறந்த கவிதை எழுதுறதுல எல்லாரும் இப்ப பாட்டு கேட்கும்போது சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலி தான், கழுத்தில் இருப்பது வலம்புரி தான்.
வலம்புரி
ஆஹா இதை யார் எழுதியிருப்பாங்க, புலமை பித்தன் இப்படியெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா அவங்க தான் அது வந்து கங்கை அமரன் தான் எழுதினாரு அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. அது மாதிரி அந்த கொத்தமல்லி பூவே பாட்டு கேட்கும்போது அப்படி நம்ம மனசோடையே அது வந்து நடந்து வர மாதிரி இருக்கும். கிராமத்து அத்தியாயம்னு ஒரு படம், அதுலதான் ஆத்து மேட்டுல ஒரு பாட்டு கேட்குதுன்னு. நீங்க வந்து இந்த அவங்க தேசிய இதுக்கெல்லாம் பட்டியல்லாம் பாக்குறவங்க இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டிருப்பாங்களான்னு கூட எனக்கு சந்தேகம் தான். எல்லா மொழியிலையும் இசையமைப்பாளர்கள் இருப்பாங்க. இது மாதிரி வந்து நீங்க கேட்டா ஒவ்வொரு படமா ஒவ்வொரு ஆல்பமா சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம பேச முடியும், அந்த அளவுக்கு இருக்கு.
அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இது வரைக்கும் அஞ்சு முறையோ ஆறு முறையோ தான் தேசிய விருது கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கு பின்னாலும் அரசியல் இருக்கு. நான் சொன்ன மாதிரி சின்ன தம்பி படத்துக்கு கிடைக்காததுக்கும் இருக்கு. இந்த கிடைக்காததுக்கு பின்னால இருக்கிறத யாருமே பேசுறது இல்லை. ஆனா அவரை கொண்டாடுகிற இசை ஞானி என்று மகிழ்ந்து போற்றி பாராட்டுகிற திராவிட இயக்க தலைவர்கள், அந்த இயக்க உணர்வாளர்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பு, அதுல இருக்கக்கூடிய தூய்மைய நேர்மை, தூய்மையான அந்த ஒரு பெருமை
ஒரு நேர்மை, ஒரு வெளிப்படைத்தன்மை. மற்றவங்ககிட்ட ஏதோ ஒரு பகட்டு இருக்கு, இல்லை ஏதோ ஒரு அப்பீஸ் பண்ற ஒரு கான்செப்ட் இருக்கு.
இருக்கு.
திராவிட இயக்கம் அவர் அப்பீஸ் பண்ணல, நம்மாளுன்னு அரவணைச்சிக்குது.
இல்ல, ஆமா,
மற்றவங்ககிட்ட ஒரு அப்பீஸ் பண்றது, இல்லாட்டி கணக்கு காமிக்கிறது,
அது நோக்கம். அதுக்கு வந்து அவரை சனாதனத்தின் பக்கம் இழுக்கணும், அல்ல நிக்க வைக்கணுங்கிற இருக்கிற அந்த ஈடுபாட்டை வந்து சனாதனத்துக்கு ஆதரவாக ஆக்கி கொள்ளுகிற நோக்கம்.
இழுக்க.
நாம வந்து அப்படி அவர் இருந்தா அதை அந்த கருத்தை நம்ம கண்டிக்கிறோமே தவிர அதற்காக வந்து அவரை நம்ம விட்டு கொடுத்துறது இல்லை, கொடுக்க முடியாது.
இல்லை, ilayaraja பத்தி இன்னொரு விஷயம், இந்த எஜமான் சின்ன கவுண்டரே படத்துல பாட்டு பாடிட்டாரு, கண்ணு பட போகுது யாருக்கும் வானத்தை போல எல்லாம் பாட்டார். அதே ஆர் வி உதயகுமார் தான் எஜமான். அப்ப எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைப்போங்கிற வரியை வந்து ilayaraja பாடலையா? ஆர் வி உதயகுமார் கேட்டோம். நான் எனக்கு ஆலங்குடி வெள்ளச்சாமிங்கிற ஒரு சொன்னார், என்ன அது காலை தொட்டாலாம் நான் பாட மாட்டேன்ட்டாராம். நம்ம ilayaraja பக்தி ஆன்மீகம் இதோட மட்டும் தொடர்புபடுத்துறோம். அந்த இடத்துல ஒரு சுயமரியாதை, ரஜினிகாந்தாவே இருக்கட்டும், பெரிய ஹீரோவாவே இருக்கட்டும், காலடி அதை பார்த்தீங்கன்னா அது இல்லை, மலேசியா வாசுதேவனா வேற யாரோ தான் பாடியிருப்பாங்க. அது சின்ன கவுண்டரா அது பண்ணிட்டார். ஏன்னா அது ஒரு மனிதனுடைய அறம் சார்ந்த விழுமியங்களை பாராட்டி வருது அந்த வரிகள்லாம். காலை தொட்டு மண்ணை போ நான் பாட மாட்டேன்ட்டாராம் ilayaraja. இது எனக்கு ஒரு செய்தியா சொன்னது.
இல்லை, ஏன்னா இந்த மாதிரி செய்திகள் நிறைய இருக்கு நமக்கு. அதனுடைய அது உள்ள போய் பார்த்தா நீங்க நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்போ போற்றி பாடடி மண்ணே, போற்றி பாடடி கண்ணே, தேவர் காலடி மண்ணே, உம் இதெல்லாம் நிறைய முரண்பாடுகள் வரும்.
ஆமா, அது பாடியிருக்காரு, அது பாடியிருக்காரு.
அப்பப்ப சொல்லுவா, மேபி அன்னைக்கு அந்த உணர்வுல அவர் இருந்திருக்கலாம்.
ஆனா இப்ப ilayaraja வை வந்து அப்படி சொன்னாலுமே அவர் தன்னை இணக்கமாக்கிக்கிறதும் கொஞ்சம் திராவிட இயக்கம் இடதுசாரி இயக்கங்கள்ல இருந்து கொஞ்சம் தன்னை தனிமைப்படுத்திக்க தானே அவர் விரும்புறாரு. அவருமே அவங்க இது பண்றாங்கிற ஒரு பக்கம் இருந்தாலுமே அவருமே இந்த முற்போக்கு, இந்த திராவிட இயக்கம், periyar, ஈவன் அம்பேத்கர், மார்க்ஸ் இப்படி பேசுறவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி நிக்க தானே விரும்புறாரு அவரு.
அவர் பொதுவாகவே தனிமையை விரும்புகிறவர் தான். ரெண்டாவது, திராவிட இயக்கம் இப்படி சார்ந்த அமைப்புகள் சொல்லும்போது அது அரசியல் மாதிரி தெரியும். சனாதனவாதிகள் வந்து பொன்னாடை போத்தும் போது அது ஏதோ பொதுவானவங்க பாராட்டுற மாதிரி ஒரு சாயத்தை உருவாக்கி இருக்காங்க இல்லையா? அதாவது சொல், இப்போ சமஸ்கிருதத்தை பெருமையா பேசுனீங்கன்னா அது தேசப்பற்று. நீங்க தமிழ் மூத்த மொழி அப்படின்னு பேசுனா அது வந்து பிரிவினை இல்லையா? அரசியல், மொழி அரசியல் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த அரசியல் வந்து ஏற்படுத்தக்கூடிய மயக்கம்தான் அது.
ilayaraja வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், அவர் விரும்பாவிட்டாலும் அவரை சுற்றி நடந்த அரசியல், இதை திராவிட இயக்கங்கள் எப்படி பார்த்தது, சனாதன இயக்கங்கள் எப்படி அவரை பயன்படுத்தி கொண்டதுங்கிறத பற்றிலாம் ரொம்ப விரிவாக நுட்பமாக பாடல்கள் இது இதோட அதற்கு பின்னணியில் உள்ள அரசியல் எல்லாவற்றையும் கலந்து நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.